மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்
திமுக ஒன்றிய செயலாளர் திருமயம். அடைக்கலமணி திமுக ஒன்றிய செயலாளர் பொன்னமராவதி. ஆ முத்து திமுக ஒன்றிய செயலாளர் பொன்னமராவதி. அவர்
இவர்களுடன் இணைந்து திமுக ஒன்றிய செயலாளர் அரிம்பலம் we are Ilaiyaraaja திமுக ஒன்றிய செயலாளர் அரிம்பலம் ஆர் கணேசன் திமுக.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க பாப்போம் காலையினா இது இல்லையா கால எங்க சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் எங்க கடுமையான போராட்டம். எங்க பாப்போம் மதுரை மாவட்டம் மங்களக்கோட்டை மந்தையம்மன் வீரர்களா எங்க பாப்போம் காளையோ காளையர்களா காளையோ காளையர்களா எங்க ஆப்போம் தற்சமயம் மாடாட்டம் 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 வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. தற்சமயம் ஆடிய மதுரை மாவட்டம் எப்படியும் அந்த காளையை கட்டி தழுவும் ஒரே நோக்கத்தோடு எங்க பாப்போம் சிவகங்கை மாவட்டம் மாவீரன் சந்துரு நினைவாக காடுநேரி பி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்திருக்கார். எங்க பாப்போம் எங்க பாப்போம் நாலு கால்களும் அடடா எங்க பாப்போம் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா வீரர்கள் தற்சமயம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஆட்டம்னா இது இல்லையா ஆட்டம். அறிமுக களத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிய பண்ண உறவு அன்பான காலை.
தற்சமயம் சீரும் சிறப்பாக விளையாடிய தெற்கூர்.
பாருங்க. ஆ, இங்கே பாருங்க. முன்னாடி பரிசு கொஞ்சம் முன்னாடி வாங்களேன். நீங்கள் மட்டும் முன்னாடி வாங்க சார். கொஞ்சம் இங்கிட்டு.